டீ கடை ஸ்டைலில் ராகி தட்டு வடை வீட்டிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதுக்கு ஒரு கப் 150 கிராம் ராகி மாவு எடுத்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கட் பண்ண 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இலை, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் காயப்பொடி, நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்து ஒருக்கா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. மொத்தம் 3/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். இது மாதிரி ஒரு கவரில் எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி இது மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப லேசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக தட்டிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சேர்த்துடலாம். அடிப்பக்கம் வெந்து எலும்பி வந்ததும் மெதுவாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான ராகி தட்டு வடை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.